ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு ரெண்டு நாளாக ஒரு கோழி வளர்க்குறேன். அது ஒரு நாள் கட்டி போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கேயோ ஓடிட போகுதுன்ட்டு கட்டி போட்டேன். சரி, ரொம்ப கால் தாங்கி தாங்கி நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன செஞ்சேன், சரி அவுத்து விட்ருவோம், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எங்கேயோ போனால் கூட போகட்டும், அவுத்து விட்ருவோன்ட்டு நான் அவுத்து விட்டுட்டேன். அந்த ஒரு நாளே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்ல புத்திசாலி ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோழி. அதேமாரி காலையில் மேய்ஞ்சிட்டு சாயந்தரம் வந்து அந்த கட்டையில் உக்காந்திக்கும். இப்போ என்கிட்ட மூணு நாள் ஆகுது வந்து, ஆனால் நல்லா ஒட்டிக்கிச்சு. இதுக்கு பேர் வந்து நான் மைலின்னு வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே பாருங்கள், அது மேலே கொஞ்சம் மயில் கலரில் இருக்குது கொஞ்சம், அதனால் நான் மைலின்னு வச்சுருக்கேன். பார்க்க அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் இது கொஞ்சம் பயப்படவே மாட்டுது ஃப்ரெண்ட்ஸ், கூடயே இருக்குது. அந்த கலர் பாருங்களேன், ஒரு மாதிரி மயில் கலரில் இருக்குது, அதனால் மயிலின்னு பேர் வச்சுருக்கேன். ரொம்ப சேட்டை பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் காக்கா ஏதாவது வந்து அது கிட்ட நின்றுத்து வச்சிங்களா, ஓடி போய் கொத்திட்டு தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க சூப்பராக இருக்குது. சேட்டை ரொம்ப இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ம இந்த மயிலுக்கிட்ட.